தை 5ஆம் தேதி காளிங்கராயர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அரசு விழாவாக அறிவிக்கப்பட்ட தற்போது அரசு சார்பில் காளிங்கராயர் தின விழா ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் காளிங்கராயர் தினத்தன்று திமுக ஆட்சி காலத்தில் அவரது குடும்ப வாரிசுகளுக்கு முறையாக அழைப்பு கொடுக்கவில்லை என முன்னாள் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள மேட்டு நாசுவம்பாளையம் ஊராட்சி பகுதியில் இருந்து கொடுமுடி வரை சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடந்த 700 ஆண்டுகளுக்கு முன்பாக காளிங்கராயர் வாய்க்கால் பவானி ஆற்றின் குறுக்கே உபரி நீரை கொண்டு செல்லும் விதமாக கால்வாய் வெட்டி நதி நீர் இணைப்பை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான விவசாயங்கள் செழிக்கும் வகையில் தனி ஒரு நபராக கால்வாய் அமைத்து விவசாயிகளை வாழ்வாதாரம் காத்தவர் காளிங்கராயர். இந்த நிலையில் ஆண்டுதோறும் தை 5ஆம் தேதி காளிங்கராயர் தினம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியின் போது காளிங்கராயர் தினமானது அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் 5ஆம் தேதி காளிங்கராயர் விழா அவரது காளிங்கராயன் பாளையம் அணைக்கட்டில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் உள்ள காளிங்கராயர் சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு அதன் பின்னர் பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் இன்று காலை காளையார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நிலையில் தொடர்ந்து அதிமுக சார்பில் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் KS Sengottaiyan மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அரசு விழாவாக கடைபிடிக்கப்படும் நிலையில் காளிங்கராயர் மணிமண்டபத்தை சுற்றிலும் வெள்ளை அடிக்காமல் இன்று விழா கொண்டாடப்பட்டிருப்பதாகவும் முறையாக காளிங்கராயர் உடைய வாரிசுதாரர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். அதேபோல தொடர்ந்து காளிங்கராயர் அணைக்கட்டு அமைந்துள்ள மேட்டு நாசம்பாளையம் ஊராட்சி இணை ஈரோடு மாநகராட்சியுடன் இணைப்பதாக அரசு அறிவித்துள்ள அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதுடன் மேட்டு நசுவம்பாளையம் ஊராட்சி என்ற பெயரை காளிங்கராயன் ஊராட்சி என்ற பெயராக மாற்றி காளிங்கராயர் புகழ் போற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து கிழக்கு தொகுதியில் அதிமுக தேர்தலை புறக்கணித்திருக்கும் நிலையில் அதிமுக வாக்குகள் தேர்தலுக்கு பின்னால் தான் தெரியும் என்றார்.
தலைவி அம்மா அவர்கள் குறிப்பிட்டு இந்த மணிமண்டபத்தை கட்டி முடித்தார்கள். அதற்கு பிறகு மாண்பு எடப்பாடியார் அவர்களும் அது தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டார். இன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இதற்கு முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள், இதிலே குழுவிலே இருக்கின்றவர்கள், அவருடைய வாரிசாருக்கு கூட இன்றைக்கு வரையிலும் அழைப்புகள் விடப்படவில்லை. அது பெரும் வேதனையை தரக்கூடிய ஒன்று. நாம் சுற்றுப்புறங்களிலே இருக்கிற சுவர்களை பார்க்கின்ற போது அந்த சுவருக்கு வெள்ளையடிக்க கூட இல்லை என்பது வேதனைக்குரிய ஒன்று. இதை பராமரிக்கவில்லை என்ற வேதனை மட்டுமல்ல, ஒரு மனிதநேயமிக்க தலைவர் ஒரு பெருமகனாருடைய இந்த மணிமண்டபத்தை பராமரிக்கவில்லை என்று சொன்னால் இதைவிட வேதனை ஒன்றும் எங்களால் எடுத்துச் சொல்ல இயலாது. அதே நேரத்தில் மேட்டு நாக்கியன் பாளையம் என்ற நாவிதன் பாளையம் என்ற இந்த கிராமத்தை மாநகராட்சியோடு இணைப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதன் முதலே அவர் காளிங்கராயன் அவர்கள், அந்த பெருமகனார் அவர்கள் அன்றைக்கு இந்த வாய்க்காலை வெட்டுகிற போது இந்த ஊருக்கு பெயர் சூட்டியவர் அவர். அப்படி இருக்கின்ற போது இது காளிங்கநாயர் அவருடைய பெயரால் கூட ஊராட்சி மன்றமாக.